இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊரில் நடந்த கோயில் கொடை, சாமி ஆடினது, அப்புறம் நாங்கள் எப்படி என்ஜாய் பண்ணோம், அதெல்லாம் தான் வந்து ஒரு vlog-ஆக எடுத்திருக்கோம். அதை தான் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
திங்கட்கிழமை நைட்டு எப்படி லைட்லாம் போட்டு ஜம்முன்னு இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு அழகு தான் கோயில் கொடைனாலே. அப்புறம் வந்து காலையிலே வந்து திங்கட்கிழமை காலையில் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. யாகம்லாம் வளர்த்து கும்பாபிஷேகத்துக்கு வந்து எல்லா சுவாமிக்கும் வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. மேலேயும் வந்து கும்பத்துலேயும் வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. இப்போ வந்து சஞ்சனா எதுக்கு கிளம்பியிருக்கானா வந்து மஞ்சள் பானைக்கு மஞ்சள் போடுறதுக்காக ஒவ்வொரு வீடாக வந்து மஞ்சள் எடுத்துகிட்டு போவாங்க.
விளக்கில் விளங்கும் ஜோதிதனை, விளக்கில் விளங்கும் ஜோதிதனை இவளை என்றே உணர்ந்திடுவோம். கங்கே யமுனே, சைவ கோதாவரி சரஸ்வதி, நர்மதே சிந்து காவேரி, ஜலேஸ்மின் சந்நிதம் குரு.
கங்கே யமுனே, சைவ கோதாவரி சரஸ்வதி, நர்மதே சிந்து காவேரி, ஜலே.
ஆத்தாளே எங்கள் அபிராம வல்லியே, அண்டமெல்லாம் பூத்தாளை, கரும்பு வில்லும் சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கும் இல்லையே.
சஞ்சு குட்டிக்கு இதுலலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்னால விளக்கு பூசலையும் அவள் தான் போய் கலந்துக்கிட்டா. எங்கள் ஊர் மொளை எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ வந்து கோயில் கொடைக்கு ட்ரெஸ் போட்டுட்டு எல்லாம் வந்து குரூப் குரூப்பாக நல்லா ஃபோட்டோ எடுத்தாங்க. அதோட ஸ்டில்ஸ் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சஞ்சுவோட அத்தை பையன்க ரெண்டு பேரும், அப்புறம் வீர்குட்டியும் சஞ்சு எல்லாம் வந்து மத்தியானம், காலையில், நைட்டுன்னு எல்லா ட்ரெஸ் போட்டு நல்லா வந்து ஃபோட்டோ எடுத்தாச்சு. நைட்டு வந்து மொளை தூக்கிட்டு ஊர் சுற்றி வருவாங்க. இப்போ முளையை எடுத்து ஊரெல்லாம் சுற்றி வந்த பிறகு சாமி வந்து மஞ்சப்பானை குளிக்கும். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். மஞ்சப்பானை குளிக்கிறதுக்கு தான் சாமியெல்லாம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஏன்னா வந்து மஞ்சள் பானை வந்து பொங்கி வந்தோடனே தான் சாமி வந்து விட்டு குளிக்கும். அதுக்காக தான் நம்ம மதியம் எடுத்துகிட்டு வந்த மஞ்சள், ஊரில் எல்லார் வீட்லையும் எடுத்துகிட்டு வந்த மஞ்சளை தான் இதுக்குள்ளே வந்து போடுவாங்க. போட்டு இந்த மாதிரி சாமி நல்லபடியாக மஞ்சள் குளிச்சு கோயில் கொடையும் சூப்பராக முடிஞ்சிடுச்சு. பிடிச்சிருந்தனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.